சாய் மீது நீ நம்பிக்கை வைத்திருக்கின்றாய். இந்த சாயை நான் சத்தியமிட்டு சொல்கின்றேன். இந்த பதிவை நீ முழுமையாக கேட்டு முடித்தால் 10 நிமிடத்தில் உன் வாழ்விற்கு தேவையான நல்ல மாற்றம் திடீரென்று வரும். ஒரு தீக்குச்சி போதும் தீப்பற்றி வெடிப்பது போல நம்பிக்கை தீப்பற்றினால் வாழ்க்கை நிகழ்வுகள் வெடித்து பழைய தடைகளை எல்லாம் உடைத்துவிடும். அதுதான் உடனடி மாற்றம். மனமும் நம்பிக்கையும் செயலும் சேர்ந்தால் உடனடி மாற்றம் தானாக வரும். மரம் நிழல் தர ஆண்டுகள் எடுக்கும், ஆனால் விதை நட்ட அந்த நொடியே அந்த வாழ்க்கையானது மாறிவிடுகின்றதல்லவா? அது போலதான் உன் முடிவை நீ எடுத்த அந்த தருணமே அது வெற்றியின் விதையாக மாறிவிடுகின்றது. அதுதான் கைவிடாத மனம், அதுதான் நம்பிக்கையை இழக்காத மனம். நல்ல எண்ணங்கள் நல்ல நிகழ்வை தரும். கண்ணாடியில் நீ சிரித்தால் கண்ணாடி திரும்ப சிரிக்கின்றது. வாழ்க்கையும் அதே போலதான், நீ சிரித்தால் அது சிரிப்பை உனக்கு திருப்பி தரும். ஒரு சிறுவனுக்கு ரொட்டி கொடுத்த பெண் அடுத்த வாரம் எதிர்பாராதபடி தனது குடும்பத்துக்கு உதவி கிடைத்தது. கருணை கொடுத்தால் கருணை திரும்ப வரும். தயவு என்பதுதான் தெய்வம். நீ ஒருவருக்கு ஒரு உதவியை செய்தால் அவர்கள் மூலமாகவோ அல்லது பிறர் மூலமாகவோ பல உதவிகள் உன்னை தேடி தானாக வரும் என்பது ரகசியம். ஆனால் செய்ய மனமில்லாத பொழுதுதான் உதவிகள் நமக்கும் கிடைக்க தாமதமாகின்றது. 10 நிமிடத்தில் செய்யக்கூடிய ஒரு செயல்முறையை சொல்கின்றேன். கண்களை மூடு, 3 முறை பாபா என்று என்னை ஆழ்ந்த சுவாசத்துடன் சொல். உன் மனதில் உள்ள பிரச்சனையை சாய்பாபா கைகளில் கொடுக்கிறாய் என்று கற்பனையை செய். நான் இனி கவலைப்பட மாட்டேன் என்று உனக்குள் நீயே சொல்லிக்கொள். அந்த நிமிடம் முதல் நல்ல எண்ணங்களோடு செயல்படவும் தொடங்கு. இது போதும் 10 நிமிடத்தில் திடீர் மாற்றம் வருவதற்கு. நான் உன் மனக்கதவிற்கு மிக அருகில் இப்பொழுது நின்று கொண்டிருக்கின்றேன். உன் மனதை நீ இப்பொழுது திறந்தால் பாபா நான் உள்நுழைந்து விடுவேன். உன் வாழ்க்கையை நான் அழகாக்குவேன் என்பது என் மீது நான் செய்து கொடுக்கின்ற சத்தியம். நீ எடுக்கும் அந்த சிறு நம்பிக்கை நான் செய்வது பெரிய அதிசயம், பேரதிசயம் உன் வாழ்க்கையில் நிகழ்ந்தே தீரும். பாபா ஆலயத்தில் இனி நான் கவலையே படமாட்டேன் என்று ஒரு தீர்மானத்தை நீ எடுத்துக்கொண்டு அதை நீ செயல்படுத்து. எந்த பிரச்சனையா இருந்தாலும் என்னுடைய பாதத்தில் அதை வைத்துவிட்டு மறந்துவிடு. அந்த பிரச்சனையை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். என்னிடம் ஒப்படைத்த பிரச்சனைக்கு பதிலாக நான் உனக்கு பேரதிசயத்தை நிகழ்த்தி தருவேன். ஒரு இளைஞன் கடனில் மூழ்கியிருந்தான். பாபாவிடம் மனமாற பிரார்த்தனை செய்து சிறு வியாபாரத்தை தான் தொடங்க முடிவு செய்தான். 3 மாதத்தில் கடன் பாதி குறைந்தது. மன அமைதி திரும்பியது. அடுத்தடுத்த மாதங்களில் கடன் முழுவதுமாக குறைந்தது. பெரிய முன்னேற்றத்தையும் அடைந்தான்.
இதற்கு முக்கிய காரணம் பாபாவின் மீது வைத்த நம்பிக்கையும் அவன் மீது வைத்து அவன் செய்த அந்த முயற்சிகளும் தான். மாற்றம் இப்பொழுது இருந்தே தொடங்கிவிட்டது. நான் செய்து கொடுத்த அந்த சத்தியத்தை இப்பொழுது நான் காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றேன். உன் வாழ்க்கை புதிய பாதைக்கு இப்பொழுது செல்ல தயாராகி விட்டது. பல மாற்றங்களோடு, பல நம்பிக்கையின் உச்சத்தோடு, பல வாக்குறுதிகளோடு இப்பொழுது அத்தனையும் தயாராகிவிட்டது. என் சத்தியம் பலம் கொண்டது. மனதை மாற்றக்கூடிய சூழலை தானாக ஏற்படுத்திவிடும். ஒவ்வொன்றுக்கும் புது புது விஷயங்கள் தயாராகி கொண்டிருக்கின்றது. கடந்து முடிந்த விஷயங்களில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எல்லாம் இப்பொழுது நடக்கப் போகின்றது. அந்த மாற்றங்கள் எல்லாம் உன் எதிர்காலத்தையும் சேர்த்தே சந்தோஷப்படுத்த இப்பொழுது தயாராகிவிட்டது. நல்லது நடக்கும்.